நம்ம ஊர்லலாம் முன்னாடி வழிப்பறி கொள்ளை நடக்கும். வியாபாரி வந்து க சந்தைக்கு போயிட்டு வியாபாரம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வர நேரத்தில் அவர்கிட்ட இருக்கிற பணத்தை அடித்து பிடுங்கிட்டு போவாங்க. சந்தைக்கு கொண்டு போகிற பொருட்களெல்லாம் மறைஞ்சிருந்து தாக்கி கொள்ளையடிச்சிட்டு போவாங்க. இந்த மாதிரியான ஒரு வழிப்பறி வேலையை நம்ம நரேந்திர மோடி அரசாங்கம் பண்ணியிருக்கிறது தேர்தல் பத்திரங்கள் மூலமாக தெள்ள தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதான் இது வரைக்கும் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இவங்க யாருக்கெல்லாம் ரைடு நடத்துகிறாங்களோ, யாருக்கெல்லாம் இடி போகுதோ அந்த கம்பெனிகள்லாம் அது உடனடியாக இவங்கக்கிட்ட தேர்தல் பத்திரங்களில் பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியான ஒரு லிஸ்ட்டும் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்னலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஸ்ரீடி சாய் எலக்ட்ரிக்கல்ஸ்னு ஒரு நிறுவனம் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வருமான வரி சோதனை போகுது. ஆனால் அவங்க ஜனவரி பதினொன்றில் தேர்தல் பத்திரத்தை வாங்குறாங்க. அதே மாதிரி கல்பாட்டரு கல்பாட்டர்னு ஒரு நிறுவனம், அவங்களுக்கு ஆகஸ்ட் நாலாம் தேதி வருமான வரி சோதனை போகுது. அவங்க தேர்தல் பத்திரங்களை அக்டோபர் பத்தாம் தேதி வாங்குறாங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் நடக்குது, செப்டம்பர் விட்டு அக்டோபரில் வாங்குறாங்க. ஹீரோ இந்த கம்பெனிக்கு மார்ச் இருபத்தொன்னாம் தேதி வருமான வரி சோதனை போகுது. இவங்க அக்டோபர் ஏழாம் தேதி தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி ஆரோபிண்டோன்னு ஒரு நிறுவனம், அவங்களுடைய நிர்வாக இயக்குனர் வந்து இடி வந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதி கைது பண்ணுது. அவங்க ஏப்ரல் பதினஞ்சாம் தேதியே தேர்தல் பத்திரங்களை வாங்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். நவம்பர் பதினொன்றாம் தேதி டாக்டர் ரெட்டிக்கு வருமான வரி சோதனை போகுது. இது ஃபார்மா கம்பெனி. இந்த கம்பெனி நவம்பர் பதினேழாம் தேதியே ரெண்டை வந்து தேர்தல் பத்திரங்களை வாங்குறாங்க. மைக்ரோ லேப் ஸ்னாப்சிஸ்னு ஒரு கம்பெனி, அவங்களுக்கு ஜூலை பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வருமான வரித்துறை போகுது. அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க தேர்தல் பத்திரங்களை வாங்குறாங்க. யசோதா இவங்களுக்கு டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுல வருமான வரி சோதனை போகுது. அக்டோபர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க தேர்தல் பத்திரங்களை வாங்குறாங்க.